ஒரு ஊர்ல ராமாராவ் அப்படிங்கிற ஒரு வியாபாரி இருந்தாரு. அவரு நிறையவே பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாரு. ராமாராவ் பொண்டாட்டியோட பேரு கிரிஜா. அவங்களுக்கு கல்யாண் அப்படிங்கிற ஒரு புள்ளையும் இருந்தான். கல்யாணோட பொண்டாட்டி பேரு திவ்யா. கிரிஜா திவ்யா ரெண்டு பேரும் வீட்ல இருந்து வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ராமாராவ் கல்யாண் ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ராமாராவ் கல்யாண் ரெண்டு பேருமே வீட்ல இருக்கிற பொம்பளைங்களை ரொம்ப மட்டமா தான் நடத்துவாங்க.
காலையில் 7 மணி ஆச்சு, இன்னும் டீ கொடுக்கல. கிரிஜா, டீ கொடுப்பியா கொடுக்க மாட்டியா? இல்லை நான் வெளியில் போய் குடிக்கட்டுமா?
இதோங்க, இதோ எடுத்துட்டு வரேன். பால் போடுற பையன் வர நேரமாயிடுச்சு, அதனால தான் டீ போடவும் நேரமாயிடுச்சு.
நீ காலையில் சீக்கிரம் எழுந்தா எல்லாம் நேரத்துக்கு நடக்கும். நீ சீக்கிரம் எழுந்திரிக்காம பால்கார பையன் மேலே பழிய போடுற.
நான் ஒன்றும் பொய் சொல்லலைங்க, உண்மையிலேயே பால் போடுற பையன் வர்றதுக்கு தான் ரொம்பவும் நேரமாயிடுச்சு.
சரி சரி, சீக்கிரமாக போய் சமையல் பண்ணு. நானும் கல்யாணம் ஃபேக்டரிக்கு கிளம்பணும்.
அப்படி ராமாராவ் சொன்னதுனால கிரிஜா சமையலறைக்குள்ள போனாங்க. சமையலறையில திவ்யா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. என்னாச்சு அத்தை, டீ கொடுக்க 10 நிமிஷம் நேரம் ஆயிடுச்சுன்னு மாமா உங்களை திட்டுனாரா? உங்க மாமாவை பத்தி தான் நமக்கு நல்லா தெரியுமே, நாம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாரு. ஆனா ஊர்ல யாராவது ஏதாவது சொன்னா அது நிச்சயமா கேட்பாரு. நம்ம பேச்சை விட ஊருக்காரங்க பேச்சுல தான் உங்க மாமனாரு அதிகமா நம்பிக்கை வச்சிருக்காரு. அப்படி பேசிக்கிட்டே கிரிஜா திவ்யா ரெண்டு பேரும் சமைச்சாங்க. இன்னொரு பக்கம் ராமாராவ் கல்யாண் ரெண்டு பேருமே வியாபாரத்துக்காக கிளம்பிட்டாங்க.
சமையலாச்சா? எங்களுக்கு ஃபேக்டரிக்கு டைம் ஆகிக்கிட்டு இருக்கு.
இதோங்க சாப்பாடு தயாராயிடுச்சு. உங்களுக்காக தோசை செஞ்சு வச்சிருக்கேன். அப்படியே வேர்க்கடலை சட்னி செஞ்சு வச்சிருக்கேன்.
அட, வேர்க்கடலை சட்னியா? நான் தோசைக்கு எப்போவும் இஞ்சி துவையல் தானே வச்சு சாப்பிடுவேன். அம்மா, உனக்கு இது தெரியாதா?
எனக்கு தெரியாம கூட இருக்குமாடா. ஆனா இது மழை காலமாச்சே, வெளியில இஞ்சி கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இஞ்சி வாங்கினாலும் சீக்கிரமாவே கெட்டு போயிடுது. அதனாலதான் நான் இஞ்சி வாங்கவே இல்லை. இந்த ஒரு தடவை வேர்க்கடலை சட்னியை சாப்பிட்டுட்டு போ.
நாங்கள் சம்பாதிக்கிறவங்க, நாங்கள் சொல்கிறத தான் நீங்கள் செய்யணும்.
மன்னிச்சிடுங்க மாமா, இந்த ஒரு தடவை வேர்க்கடலை சட்னி சாப்பிடுங்க. இன்னொரு நாள் நான் இஞ்சி சட்னி செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு திவ்யா சொன்னதுனால ராமாராவ் கல்யாண் ரெண்டு பேரும் போய் சாப்பிட்டாங்க. அப்போ கிரிஜா இப்படி சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் காலையில சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயிடுறீங்க. ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா தான் நீங்க வீட்டுக்கே வரீங்க. காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் நானும் திவ்யாவும் சும்மா வீட்டில தான் இருக்கோம். இந்த ஞாயிற்றுக்கிழமையாவது எங்களை எங்கேயாச்சும் நீங்க வெளியில கூட்டிட்டு போகலாம் இல்லைங்க?
எங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் உக்காந்து நேரத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. சும்மா உக்காந்துட்டு இருக்க கூட போர் அடிக்குதா என்ன?
அப்படி இல்லைங்க மாமா, வெளியில போய் ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நாளாவே நாங்க வீட்ல இருந்து வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதான் சும்மா வெளியே போனா நல்லா இருக்கும்னு தோணுச்சு.
அட, உங்களை வெளியில கூட்டிட்டு போறதுல என்ன லாபம்? ஒரு ரூபா கூட லாபம் கிடையாது. ஷாப்பிங் பண்ணியே பர்ஸை காலி பண்ணுவீங்க. ஒரு ரூபா சம்பாதிச்சு காட்டுங்க, அப்ப தெரியும் பணத்தோட மதிப்பு. எப்ப பார்த்தாலும் வீட்டில் சும்மா உட்கார்றது, இல்லை வெளியில போய் ஷாப்பிங் பண்றது, இதை விட்டா என்ன தெரியும் உங்களுக்கு?
அப்படி ராமாராவ் கல்யாண் ரெண்டு பேரும் கிரிஜா அப்புறம் திவ்யாவை திட்டி அங்கிருந்து ஃபேக்டரிக்கு கிளம்பிட்டாங்க. என்னங்க அத்தை, ஏன் இவங்க இப்படி பேசுறாங்க? வீட்ல இருக்கோனா சும்மா இருக்கோன்னு அர்த்தமா? எவ்வளவு வேலை இருக்கு. இவங்க எழுந்திருச்சு இவங்க பாட்டுக்கு தயாராகி போயிடுறாங்க. அதுல இருந்து ஆரம்பிச்சு சாயந்தரம் வரைக்கும் வீட்டு வேலை எல்லாத்தையும் நாம தானே செய்யறோம். இவங்களுக்கு நாம படுற கஷ்டம் எதுவும் தெரிய மாட்டேங்குதுமா. ஐயனே ஸ்ரீ கிருஷ்ணா, இந்த வீட்டு ஆம்பளைங்களுக்கு பொம்பளைங்களோட கஷ்டத்தை கொஞ்சம் தெரியப்படுத்துப்பா. அப்படி கிரிஜா அவங்க இஷ்ட தெய்வமான கிருஷ்ணர் கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் ஏகாதசி அப்படிங்கறதுனால கிரிஜா திவ்யா ரெண்டு பேருமே கிருஷ்ணருக்கு காலையிலேயே உட்காந்து பூஜை செய்ய ஆரம்பிச்சாங்க. அத்த, நீங்க எவ்வளவு நாளா இந்த ஏகாதசி நாளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? என்னோட சின்ன வயசுல இருந்தே நான் ஏகாதசி நாளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஏகாதசி அன்னைக்கும் இப்படி வெண்ணைய ஸ்ரீ கிருஷ்ணருக்கு படைச்சிட்டு அன்னைக்கு நாள் பூரா நான் விரதம் இருப்பேன். அன்னைக்கு ராத்திரி சாமிக்கு படைச்ச அந்த வெண்ணையை தின்னுதான் என்னுடைய விரதத்தை நான் விடுவேன். அப்படி கிரிஜா திவ்யா ரெண்டு பேரும் பூஜை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராமாராவ் கல்யாண் ரெண்டு பேருமே ரொம்ப கோவமா பூஜை அறைக்கு வந்தாங்க.
என்ன நீங்க சமைக்காம பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு ஏகாதசிங்க, அதனாலதான் நானும் திவ்யாவும் காலையில எழுந்திருச்சு கிருஷ்ணரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு நாள் நீங்க வெளியே சாப்பிட்ருங்க. வேணும்னா ராத்திரி நீங்க வீட்டுக்கு வரும்போது நாங்க உங்களுக்காக சமைச்சு வச்சிருக்கோம்.
என்னது, வெளியில போய் சாப்பிடணுமா? பணத்தோட அருமை உங்களுக்கு தெரியல. என்னைக்காவது பணம் சம்பாதிச்சிருந்தா தானே அதோட மதிப்பு உங்களுக்கு தெரியும்.
அப்படி கல்யாண் ராமாராவ் ரெண்டு பேருமே திட்டி அங்கிருந்து ஃபேக்டரிக்கு போயிட்டாங்க. திவ்யா கிரிஜா ரெண்டு பேரும் ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் விரதம் இருந்தாங்க. கடைசியில அன்னைக்கு ராத்திரி கிருஷ்ணருக்கு அவங்க பூஜையை செஞ்சு முடிச்சாங்க. வீட்ல நாங்க நிறைய அவமானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பொண்ணுங்களால பணம் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க பணம் சம்பாதிக்க முடியும். அதுக்கு நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழியை காட்டணும் சாமி. அப்படி கிரிஜா கிருஷ்ணர் கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. அப்புறம் கிருஷ்ணருடைய சிலைக்குள்ள இருந்து பேச்சு சத்தம் கேட்டுச்சு.
கிரிஜா, நீ கவலைப்படாத.
என்னுடைய பக்தர்கள் கவலைப்படுறத என்னால் பார்க்க முடியாது. நான் இப்பவே உனக்கு ஒரு மந்திர மாடை கொடுக்கறேன். ஒவ்வொரு நாளும் அந்த மாடு 100 குடம் பால் கறக்கும். அந்த பாலை விற்று நீ சந்தோஷமா பணம் சம்பாதிக்கலாம்
அப்படின்னு ஸ்ரீ கிருஷ்ணர் கிரிஜா அப்புறம் திவ்யா கிட்ட சொன்னாரு. அதுக்குள்ள வீட்டு வாசல்ல அம்மா அப்படின்னு கூப்பிட சத்தம் கேட்டுச்சு. உடனே கிரிஜா திவ்யா ரெண்டு பேரும் எழுந்துச்சு போய் பார்த்தாங்க. வீட்டு வாசல்ல ஒரு பசுமாடு நின்னுகிட்டு இருந்துச்சு. அந்த பசுமாடு பார்க்கவே ரொம்பவும் அழகாவும் இருந்துச்சு. கிருஷ்ண சொன்ன பசுமாடு இதுதான் போல. அம்மா கோமாதா, எங்களை காப்பாத்த வந்ததுக்கு உனக்கு ரொம்ப நன்றிம்மா. சரி, போய் குடத்தை எடுத்துட்டு வாங்க, நான் உங்களுக்காக பால் கொடுக்கறேன். அட, மாடு பேசுது அத்தை, இதை என்னால நம்பவே முடியல. சாமி ஸ்ரீ கிருஷ்ணா, உனக்கு ரொம்ப நன்றிப்பா. அப்படி திவ்யா கிரிஜா ரெண்டு பேரும் போய் பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து பால் கறந்தாங்க. அப்படி கறந்த பாலை ஊரெல்லாம் சுத்தி அவங்க வித்தாங்க. அது மூலமா அவங்க நிறைய பணமும் சம்பாதிச்சாங்க. பாத்தியா திவ்யா, ஒரே ஒரு நாள்லயே நாம எவ்வளவு பணத்தை சம்பாதிச்சிருக்கோம்னு. அதெல்லாம் சரிதான் அத்தை, ஆனா அவரும் மாமாவும் வர நேரம் ஆயிடுச்சே. அவங்க வந்து மாடு பார்த்து என்ன சொல்லுவாங்களோ? மாடை பத்தி விசாரிச்சா நாம அவங்களுக்கு என்ன பதில் கொடுக்கறது? கவலைப்படாதீங்க, நான் இங்கிருந்து மறைஞ்சிடுவேன். சரியா உங்க வீட்டு ஆம்பளைங்க நாளைக்கு வெளியில போனதுக்கு அப்புறமா மறுபடியும் நான் இங்க வருவேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் பால் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பசுமாடு அங்கிருந்து மறைஞ்சு போயிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி நேரம் கல்யாண் ராமாராவ் ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில கல்யாண் ராமாராவ் ரெண்டு பேரும் மறுபடியும் ஃபேக்டரிக்கு போயிட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா அந்த பசுமாடு அவங்க முன்னாடி வந்துச்சு. சொன்னேன் இல்லையா நான் வந்துடுவேன்னு? சரி, பால் கறந்துக்கோங்க. ஊரெல்லாம் சுத்தி பால் விற்கணும் இல்லையா? ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த மாடு சொன்ன உடனே கிரிஜா திவ்யா ரெண்டு பேரும் சேர்ந்து பால் கறந்து ஊருக்குள்ள கொண்டு போய் வித்தாங்க. இப்படி அவங்க ஒவ்வொரு நாளும் இதையே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒரு மாசமும் ஆயிடுச்சு. ஒரு மாசத்துக்குள்ள அவங்க கை நிறைய பணத்தையும் சம்பாதிச்சாங்க. அந்த பணத்துல தான் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான், காய்கறி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கினாங்க.
இந்த பொருள் எல்லாத்தையும் யார் வாங்கினது?
நானும் திவ்யாவும் தான் மார்க்கெட்டுக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த பணத்தை வச்சுக்கோங்க, உங்களுக்கு செலவுக்கு உதவியா இருக்கும்.
இவ்வளோ பணம் உங்களுக்கு ஏது? வீட்டில் இருக்கிற ஏதாவது பொருளை வித்துட்டீங்களா?
இல்ல இல்ல, உங்களுக்கு அவ்வளவு சந்தேகமா இருந்தா வீடு முழுக்க நீங்க பார்க்கலாம். நாங்க எந்த ஒரு பொருளுமே விக்கல. நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் தாங்க இது. அப்படி திவ்யா கிரிஜா ரெண்டு பேரும் கிருஷ்ணர் அவங்களுக்காக செஞ்ச உதவிய பத்தி சொன்னாங்க. அதை கேட்டு ராமாராவ் கல்யாண் ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க முதல்ல அந்த விஷயத்த நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் மாடு நேர்ல வந்தப்பதான் அவங்க நம்பினாங்க. என்ன ஸ்ரீ கிருஷ்ணர் தான் உங்க வீட்டு பெண்களுக்காக அனுப்பி வச்சாரு. அப்பேற்பட்ட ஸ்ரீகிருஷ்ணரே உங்க வீட்டு பெண்களை அந்த அளவுக்கு மதிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் உங்க வீட்டு பெண்களை மதிக்கவே மாட்டேங்கிறீங்க? இனிமேலாவது கொஞ்சம் மாறுங்க. அப்படி அந்த மாடு ராமாராவுக்கும் கல்யாணுக்கும் அறிவு வர மாதிரி சொல்லுச்சு. அதை கேட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்க தப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. அன்னையில இருந்து அவங்க கிரிஜா திவ்யா ரெண்டு பேரையுமே எந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தியும் திட்டல. அது மட்டும் இல்ல, கிரிஜா திவ்யா ரெண்டு பேரும் இன்னும் பால் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஊர்ல யசோதம்மா அப்படிங்கிற ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க கிருஷ்ணருடைய பெரிய பக்தையா இருந்தாங்க. தினமும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பூஜையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குள்ள எவ்வளவு பக்தி இருந்ததோ அவ்வளவே பிசினாரித்தனமும் இருந்துச்சு. யாருக்கும் ஒரு ரூபா கூட கொடுத்து உதவி செய்ய மாட்டாங்க. என்ன மல்லி, வீட்டு வேலையெல்லாம் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு? அம்மா, எல்லா வேலையுமே முடிச்சிட்டேம்மா. சமையல் வேலையை கூட நான் முடிச்சிட்டேம்மா. நீங்க பூஜை செய்யறதுக்கு பூஜை அறையை கூட நான் சுத்தம் செஞ்சுட்டேம்மா. அப்படியே நீங்க படைக்கிறதுக்கு நைவேத்தியமும் செஞ்சு வச்சுட்டேன். நல்ல வேலை தான் பண்ணிருக்கேன். சரி போய் நீ செஞ்ச நைவேத்தியத்தை எடுத்துட்டு வா, பூஜைக்கு ரொம்ப நேரமாகுதுல்ல. அப்படி யசோதம்மா சொன்னதுனால மல்லி சமையல் அறைக்கு போய் அவ செஞ்ச ஹல்வாவை எடுத்துக்கிட்டு நேரா பூஜை அறைக்குள்ள வந்தா. அட என்ன இது, எதுக்காக ஹல்வால இப்படி நெய்ய ஊத்தி வச்சிருக்க? என்ன இது, இவ்வளவு முந்திரி பருப்பு போட்டிருக்க? இப்படியே போட்டுனா ஒரு வாரத்திலே என் சொத்து எல்லாமே கரைஞ்சு போயிடும். இது கடவுளுக்கு வைக்கிறது. கடவுள் என்ன இதெல்லாம் போட்டு சுவையா கூட நான் கேட்டாரு? என் கிருஷ்ணனுக்கு கருணை ரொம்ப அதிகம். கம்மியா நெய் ஊத்துனா அவரு ஒன்னும் கோச்சிக்க மாட்டாரு. அப்படி யசோதம்மா கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் வைக்கிறதுல கூட அவங்க கஞ்சத்தனத்தை காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு நாளும் தவறாம நைவேத்தியம் வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. யசோதம்மா பால் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே விவசாயமும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது மூலமா நிறைய பணம் சம்பாதிச்சாங்க. எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருக்கிற அவங்க பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் இது போய் சேரணும்னு நினைப்பாங்க. ஒரு நாள் அந்த ஊரோட தலைவரான ராகவையா யசோதம்மாவை பார்க்க வந்தாரு. என்னங்க ராகவையா, இங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? அப்போ வேலைக்கார பொண்ணு மல்லி இப்படி சொன்னா. வாங்கய்யா, இதோ இப்பவே போய் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். அட அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் மல்லி, ராகவையா வீட்லயே குடிச்சிட்டு வந்திருப்பாரு. மறுபடியும் போட்டு கொடுத்தா அவரு குடிக்க கஷ்டப்படுவாருல்ல. என்னங்க ராகவையா, சரிதானே?
ஆ ஆமா மல்லி, நான் வரும்போதே குடிச்சிட்டு தான் வந்தேன். எனக்கு டீ எதுவும் வேண்டாம். நான் ஒரு முக்கியமான விஷயத்த பேசத்தான் வந்திருக்கேன். அம்மா, நீங்க இந்த ஊர்லயே பெரிய பணக்காரங்க. நீங்க கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி பணம் கொடுத்தீங்கன்னா நான் இந்த பசங்களுக்காக பள்ளிக்கூடம் கட்டுவேன்.
என்னது உதவியா? அப்படின்னா பணம் கொடுக்கணுமா? என்னால கொடுக்க முடியாது. ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாரும் படிக்கிறதுக்கு நான் எதுக்கு பணம் கொடுக்கணும்? நான் பெத்த பிள்ளைங்களுக்கு தான் நான் பணம் செலவு பண்ணணும். ஊர்ல எல்லாரும் பெத்து போட்ட பிள்ளைக்கு நான் எதுக்கு பணம் செலவு பண்ணணும்? பணம் எல்லாம் கொடுக்க முடியாது, மரியாதையா வந்த வழியே போயிடுங்க அப்படின்னு யசோதம்மா ராகவையாவை அங்கிருந்து அனுப்பிட்டாங்க. பாவம் ராகவையா ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அவரும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பெரிய பக்தரா இருந்தாரு. பாவம் அவரு அன்னைக்கு ரொம்ப கவலையா அவரு வீட்டுல இருக்கிற ஸ்ரீ கிருஷ்ணருடைய சிலைக்கு முன்னாடி நின்னு இப்படி வேண்டிக்கிட்டாரு.
என்ன krishna இது? எப்படி இவங்களால இவ்வளோ மட்டமா யோசிக்க முடியுது? அவங்கள பத்தி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. அவங்க மட்டும் நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. யசோதா அம்மாவும் அப்படிப்பட்ட ஒருத்தவங்க தான். நீ தான் அவங்களுக்கு நல்ல புத்தி கொடுக்கணும்
அப்படின்னு ராகவையா வேண்டிக்கிட்டதை எல்லாத்தையுமே ஸ்ரீ கிருஷ்ணர் கேட்டுக்கிட்டு தான் இருந்தாரு. அப்ப கிருஷ்ணர் அவருடைய மனசுக்குள்ள,
ராகவா, உன் கஷ்டம் எனக்கு புரியுது. நீ சொன்ன மாதிரியே யசோதா அம்மாவுக்கு நான் நல்ல புத்தியை கொடுக்கறேன்.
அப்படி அன்னைக்கு இரவு கிருஷ்ணர் யசோதம்மாவோட கனவுல போனாரு. அப்புறம் இப்படி சொன்னாரு.
யசோதா, நான் நாளைக்கு உங்க ஊருக்கு வரப்போறேன். இந்த விஷயத்த நீ தான் எல்லாருக்கும் சொல்லணும். அதே மாதிரி ஊர்ல இருக்கிற 4 சிறந்த பக்தர்களுக்கு நான் பரிசையும் கொடுக்கலான்னு இருக்கேன். இத நீ நிச்சயமா சொல்லிடுவ இல்லையா?
அப்படின்னு சொல்லி அவரு போயிட்டாரு. அடுத்த நாள் காலையில கண்ட கனவு எல்லாத்தையுமே மல்லிக்கிட்ட சொன்னாங்க யசோதம்மா. உண்மையாவாமா? கிருஷ்ணர் உண்மையிலேயே நம்ம ஊருக்கு வரப்போறாரா? ஆமாண்டி, அது மட்டும் இல்ல, சிறந்த பக்தர்களுக்கு பரிசும் கொடுக்க போறாராமா. இந்த ஊரிலேயே கிருஷ்ணருடைய சிறந்த பக்தர் நான் மட்டும் தானே. நான் தினமும் நெய்ய போட்டு நைவேத்தியம் செஞ்சு அவருக்கு படைச்சுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, தினமும் krishna krishna அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுவும் உண்மைதாம்மா. அப்படி யசோதம்மா ஊருக்குள்ள போய் எல்லார்கிட்டயும் கிருஷ்ணருடைய வருகை பத்தி சொன்னப்போ எல்லாரும் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டாங்க.
என்னங்க யசோதாம்மா, நீங்க சொல்றது உண்மையா? நிஜமா கிருஷ்ணர் நம்ம ஊருக்கு வரப்போறாரா?
ஆமா ராகவையா, இன்னைக்கு நாம எல்லாரும் அந்த கிருஷ்ணருடைய கோவிலுக்கு போலாம் வாங்க அப்படி சொல்லி யசோதம்மா எல்லாரையுமே கிருஷ்ணருடைய கோவிலுக்கு கூட்டிட்டு போனாங்க. எல்லாரும் கிருஷ்ணருக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல கிருஷ்ணர் அவங்க முன்னாடி வந்து நின்னாரு. முதல்ல கிருஷ்ணரை பார்த்ததுமே அங்கிருந்தவங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறமா krishna krishna Jai ஸ்ரீ krishna அப்படின்னு சொன்னாங்க
எல்லோரும் உட்காருங்க. நான் உங்களுக்கு பரிசை கொடுக்க தான் வந்திருக்கேன். உங்களுக்குள்ள 3 பேர் இருக்காங்க. அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு தான் இன்னைக்கு பரிசு கொடுக்க போறேன்.
அப்படின்னு கிருஷ்ணர் சொன்னாரு. அப்போ யசோதம்மா மனசுக்குள்ள இப்படி யோசிச்சாங்க.
கிருஷ்ணர் எப்படியும் முதல்ல எனக்கு தான் பரிசை கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கிருஷ்ணர் முதல்ல அந்த ஊரோட தலைவரான ராகவையாவுக்கு பரிசு கொடுத்தாரு.
ராகவையா, நீ ரொம்ப நல்லவன். நீ தான் சிறந்த பக்தன்
அப்படின்னு கிருஷ்ணர் அவர் காலில ஒட்டியிருந்த தூசிய ராகவையாவுக்கு பரிசா கொடுத்தாரு. அத பார்த்து ராகவையா சந்தோஷப்பட்டாரு.
எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் பண்ணவன் சாமி நானு. இந்த பரிசை என் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். ரொம்ப நன்றி சாமி
அப்படின்னு சொல்லி ராகவையா கிருஷ்ணருக்கு நன்றிய தெரிவிச்சாரு. அட, இந்த ராகவையாவுக்கு என்ன அறிவு கெட்டு போயிடுச்சா? கால் தூசி எடுத்து கொடுக்கறாரு அவரு, அதுக்கு போய் சந்தோஷப்படுறான். இப்போ கிருஷ்ணர் என்னதான் கூப்பிடுவாரு, அவரு எனக்கு என்ன பரிசு கொடுக்க போறாரோ அப்படின்னு யசோதம்மா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கிருஷ்ணர் மட்டும் அந்த ஊரிலே இருக்கிற ஒரு ஏழை பெண்மணியான சுஜாதாவை கூப்பிட்டு அவங்களுக்கு அவர்கிட்ட இருந்த மயிலிறக பரிசா கொடுத்தாரு. சாமி, கஷ்டப்பட்டு தவம் இருந்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற முனிவர்களுக்கே கிடைக்காத பாக்கியம் இன்னைக்கு எங்க ஊர் ஜனங்களுக்கு கிடைச்சிருக்கு சாமி. உங்க வாயால என் பேரு சொன்னீங்களே, இதை விட எனக்கு வேற என்ன வேணும் சாமி அப்படின்னு சொல்லி அவங்களும் நன்றியை தெரிவிச்சாங்க. இந்த பக்கம் யசோதம்மா கிருஷ்ணருடைய வாயிலிருந்து அவங்க பேரும் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கிருஷ்ணர் இப்படி சொன்னாரு.
இந்த ஊருல இன்னொரு பக்தையும் இருக்கா. அவ எனக்காக தினமும் நெய்வேத்தியத்தை தயார் பண்ணா. அது வேற யாரும் இல்ல, மல்லிதான். மல்லி வைக்கிற இனிப்பு அவ்வளவு நல்லா இருக்கும்
அப்படின்னு கிருஷ்ணர் மல்லிக்காக ஒரு மோதிரத்தை கொடுத்தாரு. மல்லி அதை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. ஆனா இந்த பக்கம் யசோதம்மா மட்டும் ரொம்பவும் கோவப்பட்டாங்க. என்ன krishna இது? இது அநியாயமா இல்லையா? ஏன் கனவுல வந்துதானே நீங்க சொன்னீங்க ஊருக்கு வரப்போறேன் அப்படின்னு. ஆனா என்னுடைய பக்தி உங்களுக்கு தெரியலையா? எனக்கு எதுக்காக நீங்க எந்த பரிசுமே கொடுக்கவே இல்ல? தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் வச்சது நான் தான். ஆனா நீங்க மல்லிக்கு போய் பரிசு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
<laughs> ஆமா, ஒவ்வொரு நாளும் உணவை நீ தான் படைக்கிற. ஆனா அதை தயார் பண்றது யாரு? அப்படியே தினமும் பூஜை அறைய சுத்தம் பண்றது யாரு? பூமாலைய கட்டி எனக்காக கொண்டு வர்றது யாரு?
அது வந்து மல்லிதான்.
பாத்தியா, இது எல்லாத்தையும் செய்யறது மல்லி தானே. அது மட்டும் இல்ல, நீ எப்பவும் யாருக்கும் எந்த உதவியும் செய்ததில்ல. ஒருத்தவங்களோட பசிய கூட தீர்த்ததில்ல. அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி சிறந்த பக்தையாக்க முடியும்? நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் சேவையே மகேசன் சேவை. மனிதர்களுக்கு எந்த உதவியும் செய்யாம கடவுளுக்கு செய்யற சேவைகள் வீண்தான்.
அப்படி சொன்னதும் யசோதம்மாவுக்கு அறிவு வந்துச்சு. அவங்க இவ்வளவு நாள் செஞ்சது தப்புங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. சாமி, இத்தனை நாளா நான் செஞ்ச தப்பு என்னங்கிறது எனக்கு புரிஞ்சுது. இதுக்கப்புறமா இந்த மாதிரி தப்பு நான் செய்ய மாட்டேன். என் வாழ்க்கை பூரா என்னால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே உதவிகளை செய்யறேன். அப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லாரையுமே வாழ்த்தி அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அன்னையிலிருந்து யசோதம்மா அவங்க கையால தான் நைவேத்தியத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. பூஜை அறைய சுத்தம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க சொந்த பணத்தை செலவு பண்ணி ஊர்ல ஸ்கூலையும் கட்டினாங்க. அப்படி கிருஷ்ணர் நேர்ல வந்து அவருடைய பிசினாரி பக்தைக்கு ஒரு பாடத்தை கத்து கொடுத்திருந்தாரு.